என்னைக்குமே நல்லவங்க பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ ஒருத்தங்கிட்ட பழகவே மாட்டாங்க. ஆனா நல்லவன் இல்லாத ஒருத்தர் இருக்கான் பாரு, அவன் பணத்தை பொருளை வளர்ச்சியை தவிர எதுவுமே பெருசா பார்க்க மாட்டான். இந்த மனுஷன் கூட நீ பேசலாம்னா பேசலாம்னா, உறவு இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, எதுக்கு இந்த உறவு? அந்த தப்பான உறவுகள் கூட பொய்யான போலியான மனுஷங்க கூட நீ பழகிக்கிறதுக்கு என்ன அச்சீவ் பண்ண? இந்த நிமிஷம் நீ முடிவு பண்ண. உன்னோட பெரிய எதிரி யாரு? உன்னை ஏமாத்துன அவங்களா? உனக்கு துரோகம் பண்ண இவங்களா? இல்ல உன் கூட நல்லா பேசி பின்னாடி போய் இன்னொன்னு பேசுறாங்களே அவங்களா? யாரும் உனக்கு எதிரி இல்லை. உன்னோட உண்மையான எதிரி என்ன தெரியுமா? பேச்சு. உன்னோட உண்மையான எதிரி எது தெரியுமா? நீ வச்ச நம்பிக்கை. நான் இப்ப ஏன் சொல்றேன், நீ கட்டுப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் எதுனா உன்னோட நாக்கு. உன் நாக்கை கண்ட்ரோல் பண்ற நேரம் அது. ஒர்த் இல்லாத மனிதர்கள்கிட்ட பேசி என்னத்தை சாதிக்க போறன்ற கேள்வி உங்ககிட்ட கேட்கிற நேரம் அது. ஆனா அவன் கூட இருக்கேன், கூட இருக்கேன், உனக்காக இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு அவன்கிட்ட பேசி கதி கட்டு நிக்கிற நிறைய பேர்ல நீ ஒரு நாள் நின்னுடாதன்றது தான்டா உங்ககிட்ட சொல்றேன். சில பேர் இப்ப நின்னுட்டு தான் இருக்கீங்க. போதும், தப்பு பண்ணதெல்லாம் போதும், பேசுனதெல்லாம் போதும். இந்த நிமிஷம் பூட்டு போடுற நேரம் வந்துருச்சு. இந்த வாய் பூட்டு போடு. இதோட உன் வேலையை மட்டும் பாரு, உன் ஃபோக்கஸ் பண்ண. நீ மௌனமா இருந்தனா பல பிரச்சனைகள் இருந்து நீ வெளியே வருவ. உன்னோட வேல்யூ இந்த உலகத்தை காட்டுற நேரம் இது. நீ எங்கேயோ போய் எங்கேயோ இருக்க வேண்டியவன் தேவையில்லாத இந்த நேரத்தெல்லாம் செலவு பண்ணி இப்ப எங்க நிக்கிறன்ற அந்த கேள்வி உன்கிட்ட கேட்கிறேன்.